இந்த மிச்சல் மார்ஷு பொண்டாட்டிக்கிட்ட சண்டை கிண்டை போட்டு வந்துட்டானா என்னன்னு தெரில. கட்டச்ச பந்தயம்லாம் சுற்றுறான். என்னையாடி திட்டுறனா அப்படின்ற மாதிரி போட்டு பொல பொல பொலன்னு பந்து போடுற பவுலர்ஸோட பொல பொல பொலன்னு பொழந்துட்டான். எங்கேயோ இருந்த கடுப்பை இங்கே வந்து காட்டுறன்ற மாதிரி இந்த காட்டு காட்டி விட்டான் நம்ம மார்ஷு. எப்பா என்ன அடி, பொல பொல பொலன்னு பொழந்துட்டான். அது பத்தாதுன்னு நம்ம பூரான் வேற ரொம்ப நாள் கழிச்சு நம்மளும் பேட்ஸ்மேன் தான் அப்படின்னு ஞாபகம் வந்துடுச்சு போல. அந்த அடி அடிச்சு கட்டாச்சு நொறுக்கிட்டான். சும்மா இருந்தா கூட விட்டுருப்பான். இந்த போய் சிராஜ் பம்பெழுத்து அடி வாங்கிட்டு வரான். இப்படி போயிட்டு இருந்தது. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன்ல ஸோ மொத்த ஜிடி பேட்ஸ்மேன் பவுலர்ஸையும் சொரு சொருன்னு சொருவிட்டானுவோ ரெண்டு பேரும் சேர்ந்து. நம்ம எல்எஸ்ஜி பவுலிங்கை பற்றி தெரியாதா, இவனுங்க என்னத்த போட போகிறாங்க பெருசாக அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா எடுத்த உடனே ரெண்டு விக்கெட்டு சரக்கு சரக்கு சரக்குன்னு எடுத்து முடிச்சு கடாச்சிட்டாங்க. எப்பா என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்தா நம்ம வில்லு இருக்காப்புல, where is the will there is the way அப்படின்ற மாதிரி where is the will there is a wicket அப்படின்றாங்க. கேட்டால் ஏன்டா அப்படி சரக்கு சரக்குன்னு விக்கெட் எடுத்து நம்ம லூதர் ஃபோர்டோ ஷாருக் கானோ ஏதோ அடி அடின்னு அடிச்சாங்க. கடைசியில் வந்து நம்ம வில்லு எல்லா விக்கெட்டும் தேவையான நேரத்துலாம் வந்து விக்கெட் எடுத்து நொறுக்கி கடாசிட்டு போயிட்டான். அவ்வளோதான். எப்பா டேய் வீடியோலாம் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் போட்டால் தானே வீடியோ போட தோணும். ஏன் இப்படி பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா எப்பா.